சிவானி, நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வெளியே நீ என்ன பண்ற? யார்கிட்ட பேசிட்டு இருக்க? எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு நிமிஷம் இந்த பக்கம் திரும்புங்க. ஹலோ, உங்களை தான். யார் நீங்க? ம், ம், நீ நீ நீங்க ம், நீங்க நீ- நீங்க யாரு? she- she- Shivani எப்- எப்படி? சிவானி, இது இது யாரு? இ- இது எப்படி?
கார்த்திக் கார்த்திக் ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்கள் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனால் இப்போ முடியாது. நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன்.
ஆனா உனக்கு ஒரு ட்வின் சிஸ்டர் இருக்கிறதா இது வரைக்கும் நீ சொன்னதே கிடையாதே. இப்ப எப்படி சிவானி?
அது கார்த்திக், நான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வேண்டாம், நான் உங்ககிட்ட அப்புறமா எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சரி ஓகே. ரொம்ப அன்டைமாக ஆயிடுச்சு. ஏன் வெளியே நிற்கிறீங்க? உள்ள வாங்க. உங்க பேரு?
என் பேர் மோகினி.
ஆ அ, இ- என்ன சொல்றீங்க?
ம் மோகனா.
ஓ ஓகே ஓகே மோகனா, வாங்க வீட்டுக்கு வாங்க, உள்ள வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. நான் சிவானியை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். நான் கிளம்புறேன்.
நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் வேணா டிரைவர்கிட்ட சொல்லி உங்களை ட்ராப் பண்ண சொல்லவா?
ஹலோ, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. வந்த எனக்கு போகவும் தெரியும். No thanks.
ஆனால் நீங்கள் எப்படி தனியா?
கார்த்திக், அவ போய்க்கிருவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். எனக்கும் என் சிஸ்டருக்கும் நடுவில் பேசுகிறதுக்கு நிறைய இருக்கும். நீங்கள் இங்கேருந்து
சிவானி, நீ பேசிட்டு வா, நான் கிளம்புறேன்.
ஸ்னேஹா, ஒரு நிமிஷத்தில் எனக்கு உயிரே போயிடுச்சு. என்ன வேலை பண்ணிட்டேன் நீனு? சும்மா உனக்கு ஹெல்ப் பண்ண சிவானி. மூணு நாளாக இந்த உருவத்தில் தானே இருந்தேன், அதான் இன்னொரு வாட்டி மாறி பார்க்கலாமேன்னு. தாயே, நீ என்ன மாதிரி மாறினதெல்லாம் போதும், உன் உருவத்துக்கு வா. நான் என்னமோ கண்ணாடியை பார்த்து தனியாக புலம்புற மாதிரி இருக்கு. ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எப்படி ஏன் திடீர்னு ஏன் உருவத்துக்கு மாறின? நீ அப்பதான் பேசிட்டு போனேல்ல, அது நான் என்னமோ தப்பு பண்ணிட்டேனோன்ற மாதிரி தோணுச்சு.
யோசிச்சு பார்த்தேன். சரி, பிரச்சனை நம்மளால தான் வந்துச்சு, நம்மளே சால்வ் பண்ணி வைக்கலாமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் எப்படி பண்ணுறேன்னு தெரில. சரி, இப்போ அதுக்குன்னு ஒரு சான்ஸ் அதுவாக வந்து அமைஞ்சிச்சு, விட்டுறக்கூடாதுன்னு ஒரு விதத்தில் மாறினேன். இப்போ ஒரு ஐடியா கார்த்திக்கு வந்திருக்கும், இந்த மூணு நாளாக இருந்தது சிவானி கிடையாதுன்னு. ரொம்ப thanks Sneha. நீ இது வரைக்கும் பண்ண உதவிக்கெல்லாம் நான் எப்படி தான் உனக்கு கைமாறு செய்ய போறேனே தெரியல. நான் நான் ரொம்ப லக்கி. சரி, இனிமே அதை எப்படி கார்த்திக்கை நம்ப வைக்கிறதுன்றதை நான் பார்த்துக்கிறேன், நான் சமாளிச்சுக்கிறேன். அப்புறம் சிவஸ்ரீக்கு கொடுக்கறதுக்கு அந்த மூலிகையை பற்றி கேட்டேல, அதை பற்றி நான் குருஜிட்ட கேட்டேன். அவர் காலையில் எடுத்து வைக்கிறேன்னு சொன்னார். நான் காலையில் வந்து கொடுத்துட்றேன், சரியா? இல்லைன்னா நீ வந்து வாங்கிக்கிறியா? இல்லை இல்லை, நீ வர வேண்டாம், நானே வந்து வாங்கிக்கிறேன். நீ இங்கே வந்து அதை வேறு யாராச்சும் பார்த்தாங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனை ஆயிரும். நானே வந்து வாங்கிக்கிறேன். ம் சரி சிவானி, பார்த்து பத்திரமா இரு. கொலகார கும்பலுக்கு நடுவில் இருக்க, அதுவும் அவங்க எல்லாத்துக்கும் நீதான் நாகினி, நீதான் பழி வாங்க போறேன்ற எல்லா விஷயமும் தெரியும். அதனால எதுக்கும் ஜாக்கிரதையாகவே இரு, சரியா? சிவஸ்ரீயை கடத்தின மாதிரி ஒன்றையும் அவங்க ஏதாச்சும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரியா? பார்த்து பத்திரமா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஸ்னேகா. இப்போ நான் சாதாரண நாகினி கிடையாது, நாகராணி. அது மட்டும் இல்லாமல் நாகமணியும் என்கிட்ட தான் இருக்குது. இதெல்லாம் பத்தாததுக்கு வாசுகி நாகத்தோட வரங்கள் வேற என்கிட்ட நிறையா இருக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த ரெண்டு பேர்த்தையும் எப்படி கொல்லணும்னு எனக்கு நல்லா தெரியும். ம் சரி சிவானி, இருந்தாலும் எதுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இரு. சரி ஸ்னேகா, நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மூணு நாளாக உனக்கு சரியாக தூக்கம் கூட வந்திருக்காது இங்கே இருக்கிறனால. அதனால் நீ இப்போ வீட்டுக்கு போ. குருஜி வீடு தெரியும்ல, அந்த வீட்டுக்கு போ. இன்னைக்கு ஒரு நாளாச்சும் நல்லா ரெஸ்ட் எடு, சரியா? சரிங்க நாகராணி, இதுவே உங்கள் கட்டளை, உங்கள் கட்டளையே சாசனம். ஏய், இத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் என்ன நாகராணின்னு சொல்லாத. எல்லாருக்குமே நான் நாகராணியாக இருக்கலாம், ஆனால் உனக்கு எப்போவுமே உன்னோட ஃப்ரெண்டு சிவானி தான், சரியா? நீ கிளம்பு. சரி சிவானி, நான் கிளம்புறேன். நீ நல்லா ரெஸ்ட் எடு. மூணு நாளாக ரொம்ப அலைஞ்சிருப்ப, ரெஸ்ட் எடு. ம் சரி ஸ்னேகா, பார்த்து பத்திரமா போ. காலையில் நான் வந்து அந்த மூலிகையை வாங்கிக்கிறேன். ம். கார்த்திக், அது என்னோட ட்வின் சிஸ்டர் மோகனா. அது அவ கொஞ்சம்.
சிவானி, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. ஒரே ஒரு கேள்விதான். இந்த மூணு நாளாக இங்கே இருந்தது
அது ஆமாம், அவ என்னோட ட்வின் சிஸ்டர் மோகனா.
ம் சொல்லு, இப்போ நீ என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லு. ஃபஸ்ட்டு நான் உன்கிட்ட நான் நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன் சிவானி. I'm so sorry. நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். I'm I'm very very sorry.
ஐயோ கார்த்திக், ப்ளீஸ் சாரிலாம் கேட்காதீங்க. நான் தான் சாரி கேட்கணும். நான் இப்படி உங்ககிட்ட யார்ட்டையுமே சொல்லாமல் என் சிஸ்டர் மோகனாவை இங்கே விட்டுட்டு போனது என்னோட தப்பு தான். அதுவும் உங்கள் யார்ட்டையுமே சொல்லாமல் அவ அவளோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சும் நான் இங்கே விட்டுட்டு போனது என்னோட தப்பு தான். நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும் கார்த்திக். அவ உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா. I'm I'm very very sorry Karthik. I'm very very sorry. நான் தான் சாரி கேட்கணும், நீங்கள் கேட்க வேண்டாம். I'm so sorry. அவ அவ கொஞ்சம் அடமெண்ட்டான டைப்பு. அதான் அதான் உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷாக பேசிட்டா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவ அப்படி தான் பேசினா. எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. I'm so sorry Karthik. அவ அவ கொஞ்சம் அப்படித்தான். அவ சின்ன வயசுலேருந்தே அப்படிதான். அவ அவளை மாற்ற முடியாது. இதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கணும். சொல்லாதது என்னோட தப்பு தான். I'm so sorry.
போதும் சிவானி, இதுக்கு மேலே சாரி கேட்காத. அம்மா, இந்த மூணு நாளா நீ எங்க இருந்த? நீ சேஃபாக தானே இருந்த?
நான் வந்து கோ கோவிலுக்கு போயிருந்தேன். சிவன் கோயில். வருஷா வருஷம் அங்கே ஒரு பெரிய பூஜை நடக்கும். எல்லா வருஷமும் போவேன். இந்த வருஷம் எப்படி போகிறதுன்னு தெரியல. அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. அங்கே போனால் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை எப்படி உங்ககிட்ட நான் சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ தான் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி தான் என்னோட சிஸ் சிஸ்டரை பார்த்தேன். ஆ அதான் ட்வின் சிஸ்டர் மோகனா, அவளை பார்த்தேன். அவ அவ சொன்னா, நீ கோவிலுக்கு போ, உனக்கு பதிலாக நான் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னா. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவ சொல்கிறத மறக்கவும் முடியல. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக அது மலை மேலே இருக்குது. அதனால அங்கே டவர் சிக்னல் இதெல்லாம் எதுவுமே அவ்வளோவா கிடைக்காது. அதான் நான் மட்டும் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு பதிலாக என்னோட சிஸ்டர் மோகனா இங்கே இருந்தா. உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். இது என் தப்பு தான். அட்லீஸ்ட் உங்ககிட்டயாச்சும் நான் சொல்லிட்டு போயிருக்கணும். இல்லை யார்கிட்டயாச்சும் நான் சொல்லிட்டு போயிருக்கணும். இது என்னோட தப்பு தான். I'm I'm so sorry Karthik. அவள் ரொம்ப அடமெண்ட்டான டைப்பு. அவள் உங்களை உங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா. I'm so sorry Karthik.
ப்ளீஸ் சாரி மட்டும் கேட்க வேண்டாம், ஓகே? நீ பண்ணது உனக்கு தப்பா தெரியலாம், ஆனா எனக்கு தெரியல. நான் பண்ணது எனக்கு தப்பா தெரியலாம், ஆனா உனக்கு தெரியல. ரெண்டுத்துக்கும் சரியா போச்சுல, அதனால நோ சாரி, சரியா? நீயும் சாரி கேட்க வேண்டாம், நானும் சாரி கேட்க மாட்டேன். ம், இதுக்கு மேல சாரி மட்டும் சொல்லாத, சரியா? நீ போய் ரெஸ்ட் எடு, நான் என் வேலையை பார்க்குறேன்.
ஐயோ சிவானி,
என்ன சிவஶ்ரீ, உங்க அக்கா சிவானி இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் காப்பாத்திருக்காளா? என்ன நான் பேசிட்டே இருக்கேன், பேசவே மாட்டேன்? இங்க பாரு, உன்னை நான் தான் கடத்தினேன்னு உன் புருஷன்கிட்டயோ உன் மாமியார்கிட்டயோ இல்லை இந்த வீட்டில் இருக்க மற்ற யார்கிட்டயாச்சும் நீ சொன்ன சொல்லி பாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? நீயும் உங்க அக்காவும் ஒரு பாம்பு, நீங்க தான் பழிவாங்க வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லிடுவேன். ஆதாரத்தோடு நிரூபிப்பேன், சரியா? நீ சொல்றத நம்புவாங்களா, நான் சொல்றத நம்புவாங்களா? நான் சொல்றத தான் நம்புவாங்க. ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு இப்ப வந்தவ, நான் வருஷ கணக்குல இந்த வீட்டுல இருக்கேன். இன்னும் சொல்ல போனா இந்த வீட்டுக்கு முதலாளியே நான் தான், எங்க அப்பன் தான். அந்த சோ சரி விடு, அந்த பழைய கதையெல்லாம் விடு. நீ மட்டும் யார்கிட்டயாச்சும் என்னை பத்தி சொன்ன, நீயும் உங்க அக்கா சிவானியும் ஒரு நாகினின்ற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன். நீ என்னை பத்தி எதுவுமே சொல்லாத வரைக்கும் நானும் உன்னை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேன், புரிஞ்சுதா?
நான் எதுக்கு உங்களை பத்தி இந்த வீட்டில் இருக்கவங்க கிட்டலாம் சொல்ல போறேன்? நான் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்கன்னு நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் சொன்னா எல்லாரும் நம்புவாங்க. ஏன்னா இத்தனை வருஷமா நீங்க இந்த வீட்டில் இல்லை பார்த்தீங்களா? அதனால நான் சொன்னா எல்லாரும் கண்டிப்பா நம்புவாங்க. யார் நம்புறாங்களோ இல்லையோ, என் புருஷன் என்னை கண்டிப்பா நம்புவான். சரியா? இருந்தாலும் நான் உங்களை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. உங்க மேல நிறைய பாசம் வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்க விரும்பலை. அதே மாதிரி அந்த பாசத்தையும் நான் கெடுக்க விரும்பலை. உங்களை பத்தி ஒரு நாள் எல்லாருக்கும் தெரிய வரும். அப்ப எல்லாரும் சேர்ந்து உங்களை இந்த வீட்டை விட்டு துரத்துவாங்க. அப்ப பாப்போம்.
ஏய், நீ இல்லை, இந்த வீட்டில் இருக்க யார் நினச்சாலும் என்ன இந்த வீட்டை விட்டு துரத்த முடியாது. ஏன் தெரியுமா? இந்த வீட்டோட சொத்துல பாதி உரிமை எனக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷன் நான் தான். நான் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்பாங்க. நீயா வெட்டி கனவு காணிட்டு இருக்காத. என்னை இந்த வீட்டை விட்டு யாராலையும் துரத்த முடியாது.
அட ஆமால, உங்களை இந்த வீட்டை விட்டு துரத்த முடியாதுல்ல. ஏன்னா அதுக்குள்ளேயும் தான் எங்க சிவானி அக்கா உங்களை கொன்றுவாங்களே. அதுக்கப்புறம் எப்படி வீட்டை விட்டு துரத்துறது? நான் நினைச்சா இப்பவே இந்த செகண்டே உன்னை கொத்திட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நான் பண்ண மாட்டேன். ஏன்னா சிவானி அக்கா வந்து தான் உன்னை கொல்லணும்.
ஆமாம், உங்கள் சிவானி அக்கா என்ன பெரிய இவளா? அவளும் ஒரு சாதாரண பாம்பு தானே. அவளை என் கையில் பிடிச்சி தலையை பிச்சு தூக்கி போட்டுருவேன். பாரு, பார்க்க தானே போற உங்க சிவானி அக்கா எப்படி துடி துடிச்சு சாகுறான்னு.
பாப்போம், நீயா இல்ல எங்க அக்காவா இருக்கலாம் வாய்ப்பில்ல, நீ மட்டும்தான்.
உங்க எல்லாத்துக்கும் ஒரு நாள் இருக்கு.
இப்ப இங்க இருந்து கிளம்புறியா இல்ல நானே உன்னை கொன்றவா? சிவஸ்ரீ, நீ தூங்கலையா? நீ ரெஸ்ட் எடுக்கலையா? எதுக்கு காலையில எந்திரிச்சு சமையல் பண்ணிட்டு இருக்க? நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன்ல, நீ போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? இருக்கட்டும்க்கா, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், அதான் நானே எந்திரிச்சு சமைக்கிறேன். அப்படி என்ன முக்கியமான நாள்? உன் ஹெல்த்தை விட வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. நீ வேற ரொம்ப டயர்டாக இருப்ப. மூணு நாளாக நீ சாப்பிடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் உன்னை வில் பயிரை வச்சு கட்டி போட்டிருக்காங்க. உன் சக்திகளும் குறைஞ்சிருக்கும். நீ இந்த டைமில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் சரியா இருக்கும். நீ எதுக்கு வந்து காலையில் எந்திரிச்சு உன்னை ரொம்ப வருத்திக்கிற? அக்கா, ஒரு நாகினியா எனக்கு ரொம்ப டயர்டா அப்படிலாம் இருக்கலாம். ஆனா ஒரு மனுஷியா, ஒரு தங்கச்சியா எனக்கு எந்த டயர்டுமே இல்லை. ஃபுல் எனர்ஜியோட இருக்கேன்.
ஏன் சிவஸ்ரீ இப்படி பண்ற? அப்படி என்ன முக்கியமான நாள் இன்னைக்கு? ம் ஸ்னேகா தான் கூப்பிட்ருக்கா, இது என்னன்னு கேட்குறேன். எனக்கு தெரிஞ்சு உனக்கு மூலிகைக்காகவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ம் பேசுங்க பேசுங்க. ஆ ஹலோ ஸ்னேகா. ஹலோ சிவானி. ஆ சொல்லு ஸ்னேகா, நான் தான் பேசுகிறேன். சிவானி, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன நாள்னு தெரியுமா? என்ன சொல்ற ஸ்னேகா, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளா? சிவஸ்ரீ அதான் சொல்றா, அப்படி என்ன முக்கியமான நாள் இன்னைக்கு? அப்ப அது என்ன முக்கியமான நாள்னு உனக்கு தெரியாதா? சிவஸ்ரீக்கு கூட தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியலையா? <laughs> ஹே, என்ன ரெண்டு பேரும் என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? காமெடியெல்லாம் ஒன்றும் பண்ணல. என்னோட செல்ல ஃப்ரெண்டுக்கு அன்பு நாகராணிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்னோட செல்ல அக்காக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஹே, எப்படி நானே மறந்துட்டேன் பாத்தீங்களா? நீங்களாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க. சரி சிவஸ்ரீ, உனக்கு எப்படி தெரியும்? அதுவா, அது ஒரு பச்சி சொல்லுச்சு. எது, இந்த ஸ்னேகா பச்சியா? நான் தான் நான் தான், வேற யாரு? ஆ ம் போதும் போதும், இதுக்கு மேலே வேண்டாம். பாத்தியா ஸ்னேகா, நேற்று ஃபுல்லாக சோமலாமல் கிடந்துட்டு இன்னைக்கு பாரு, கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்காம அதுக்குள்ளேயும் பாயசம் செய்ய எந்திரிச்சாச்சு. யார், சிவஸ்ரீயா? ம் ஆமாம் சிவஸ்ரீ, பாயசம் சூப்பராக இருக்கு. ஆ ஸ்னேகா, நீ அந்த மூலிகை எடுத்து வச்சியா? ஆ நான் எடுத்து வச்சிட்டேன் சிவானி, நீ வந்து வாங்கிக்கோ சரியா? ஆ இந்த வாரேன். சரி சிவானி, நான் காலை கட் பண்ணுறேன். ஆ ஓகே. சிவஸ்ரீ பார்த்துக்கோ, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வேலைலாம் பார்க்காத, போய் ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் ரெஸ்ட் எடு சரியா? நான் உனக்காக அந்த மூலிகையை போய் சீக்கிரமாக வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் அந்த மூலிகையை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு உன்னோட பழைய சக்திகள்லாம் திரும்ப கிடச்சிரும் சரியா? ம் சரிக்கா. ம் சரி, நான் போயிட்டு வரேன்.
சிவானி நில்லு, எங்கே போகிற?
நான் சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட் போகிறேன்.
ஓ ஓகே. ஆக்சுவலாக நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்னா, ஈவினிங் ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்க போகணும். அவர் ஃபேமிலியாக இன்வைட் பண்ணியிருந்தார். இப்போதைக்கு நம்ம குடும்பத்தில் இருக்க யாரும் போகிற நிலைமையில இல்லை. அதான் நீயும் நானும் மட்டும் போனால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா அவர் ஃபேமிலியாக இன்வைட் பண்ணியிருக்கார்ல, நான் ஒரு ஆள் மட்டும் போனால் நல்லா இருக்காது. அதான் நீயும் வந்தா.
உங்கள் ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணதுக்கு நான் எப்படி கார்த்திக் வர முடியும்? நீங்கள் மட்டும் வேணால் போயிட்டு வாங்க, இல்லைன்னா ஆதித்யாவை கூட கூப்பிட்டு போயிட்டு வாங்க.
ஐயோ ஆ அது ஆ ஆதித்யாவுக்கு ஆஃபீஸில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் இருக்குது. அதனால ஆதித்யா அதை அட்டன் பண்ணணும். நாம் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரலாமே. நாம் ரெண்டு பேரும் மட்டும் போனால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஆம், நல்லா இருக்கும். நீ ஈவினிங் ரெடியாக இருக்கியா?
நான் ம் ஆ ம் சரி ஓகே, நான் நான் ரெடியாக இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்டு தானே பார்க்க போகிறோம்?
ஆ ஆமாம் ஆமாம், என்னோட திக்கு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால தான் உன்னையும் கூப்பிடுறேன்.
சரி ஓகே, நானும் வரேன். ஆ, எத்தனை மணிக்கு கிளம்பி இருக்கணும்?
ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்போ போல் ரெடியாக இருந்தால் போதும்.
ம் சரி ஓகே.
ஆ ஏ- நீ எங்கேயோ போகணும்னு சொன்னியே, சூப்பர் மார்க்கெட்டுக்கா? நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணவா?
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் நான் நானே போய்க்கிறேன். நீங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க.
இல்லை பரவாயில்ல, போகிற வழி தானே, நானே ட்ராப் பண்ணிடுறேன் வா.
ஆ, எனக்கு கிச்சனில் வேறு என்னெல்லாம் வேணும் வேறு என்னெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். ஆ, கொஞ்சம் டைம் ஆகும், அதனால நீங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்புங்களே, நானாக போய்க்கிறேன்.
சரி ஓகே, அப்போ நான் நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்.
ஆ ஓகே.
ஒரு டாட்டா பாய் பாய், பார்த்து போயிட்டு வாங்க. இப்போ எதுவும் சொல்ல கிடையாது.
ஆ கார்த்திக்,
ம் சொல்லுங்க சிவானி.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஓகேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.